அன்னை சாரதியின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, நாளுக்கொரு நற்சிந்தனையிலே ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் அவர்களின் அருள் விருந்து உபதேச வாக்கியங்களை சிந்திப்போம். இன்றைக்கு மானுட வாழ்வின் லட்சியமும் பயனும் என்ற தலைப்பின் கீழ் மூன்றாவது உபதேச வாக்கியத்தை பார்ப்போம். மானுட சரீரம் சுகபோகத்துக்காக அமைந்தது அன்று, அதன் மூலம் அரும் பெரும் செயல்கள் நிகழ வேண்டும். மானுட சரீரம் சுகபோகத்துக்காக அமைந்தது அன்று, அதன் மூலம் அரும் பெரும் செயல்கள் நிகழ வேண்டும். நேற்றைய சிந்தனையிலே எது நமக்கு முக்கியமான லட்சியம் அல்ல, ஆனால் வாழ்க்கையில எது முக்கியமான நோக்கம் என்பதை முதலிலேயே பிரித்து காட்டினார்கள். அதே மாதிரி நம்ம மனதை, மனிதர்கள் மனதை பெரிதும் ஈர்க்கின்ற ஒரு விஷயத்தை சுட்டி காமிச்சு அது முக்கியமான நோக்கம் இல்லை, வேற ஒன்றுதான் அப்படின்னு இன்றைக்கும் சுட்டி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க? மானுட சரீரம் சுகபோகத்துக்காக அமைந்தது அன்று. சுகபோகத்துக்காக அமைந்தது அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். ஜாலியா இருக்கணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம்ல. இப்ப லீவ் விட்டுட்டா உடனே என்ன சொல்றோம்? எங்கேயாவது போகலாமா, இந்த சினிமாவுக்கு போகலாமா, இந்த பிக்னிக் போகலாமா, என்னென்னமோ திட்டம் போடுறாங்க. அப்ப ஏதாவது ஒன்று என்ஜாய் பண்ணணும், சுகபோகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல. ஆனா சுவாமிஜி சொல்றாங்க, இல்லை, இந்த உடல் வந்து சுகபோகத்தை அனுபவிப்பதற்காக ஏற்பட்டதல்லங்கிறாங்க. இது என்ன புதுசா இருக்கு? கண்ணால எவ்வளவு இனிமையான காட்சிகளை எல்லாம் பார்க்கலாம், காதால எவ்வளவு இனிய வார்த்தைகளை எல்லாம் இசையெல்லாம் கேட்கலாம், மூக்கால எப்படிப்பட்ட சென்டெல்லாம் போட்டு முகர்ந்து கொண்டு நல்லா இருக்கலாம், நாவுக்கு சுவையா எவ்வளவு இருக்கு சாப்பிட்றதுக்கு உலகத்துல. கடையில் எப்படி நடந்து போனா போதும் பாருங்க, என்றைக்கும் கூட்டம் இருக்கக்கூடியது இந்த ஹோட்டல், வழியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சாப்பிட்ற பதார்த்தங்கள் வச்சிருக்கிற வண்டி, வண்டியில வச்சுட்டு விற்கிறாங்களே அது, பழங்கள் என்னென்னமோ இருக்கு சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் செய்யாம வாழ்க்கையில வேற என்ன செய்ய? ம் மிருதுவான பொருட்கள், என்ன வெளியில சூழ்நிலை வெப்பமா இருக்கும்போது குளிர்ச்சியான பொருட்கள், வெயில் காலத்துல ஐஸ்கிரீமு, குளிர் காலத்துல சூடா காஃபி, இப்படி இதெல்லாம் நம்ம வந்து குளிர் வெப்பத்தை தாங்குற மாதிரி உடம்புக்கு கொடுத்துட்டு இருந்தா நல்லா இருக்கே, இதெல்லாம் இல்லாம வாழ்க்கை என்ன அப்படின்னு நம்மளுக்கு தோணும். திரும்பவும் இங்கே நமக்கு பெரியவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த கண் முதலான புறக்கருவிகளை, அவற்றை இந்திரியம் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க இல்லையா, இந்த இந்திரியங்களை பயன்படுத்தாமல் இருக்க முடியாது வாழ்க்கையில. ஆனா சுகத்துக்காகத்தான் அதை பயன்படுத்தணும்னு நினைக்கிற தப்ப செஞ்சிடாதேன்னு சொல்றாங்க. இப்போ கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் முதலான இந்த ஐந்து கருவிகளுக்கும் பேர் என்னன்னா அறிவு கருவிகள்.
அதாவது ஞான இந்திரியம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்றோம், ஆர்கன்ஸ் ஆஃப் நாலேஜ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றோம். இந்த கருவிகள் எதற்காக இருக்கு? அறிவை பெறுவதற்காக இருக்கிறது. ஓஹோ, என்ன அறிவு? புற உலகை பற்றிய அறிவு. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளை காண்பது. ஒரு பொருள் என்ன நிறம், என்ன வடிவம், எவ்வளவு பெரியது அல்லது சிறியது, நம்ம வழியில என்ன கிடக்கு, இப்படி எல்லாவற்றையும் பார்த்து தெரிந்து கொள்வதற்கு உதவுவது கண். ஒரு ஓசை இனியதாக இருக்கிறதா, கடுமையாக இருக்கிறதா, பக்கத்தில் கேட்கிறதா, தொலைவில் கேட்கிறதா, சத்தமா இருக்கா, மெல்லிசா இருக்கா, இதெல்லாம் தெரிந்து கொள்ள உதவுவது காது. ஒரு நாற்றம், இப்ப நம்ம வந்து நாத்தம்னு சொன்னாலே அது ஏதோ துர்நாத்தம்னு நம்ம முடிவு கட்டிட்டோம். நாற்றம்ங்கிறது பொதுவான பேர், துர்நாற்றம் நன்னாற்றம். இப்ப ஒரு வாசனை வந்து நல்லா இருக்கு, நமக்கு பிரீத்திகரமா பிடிக்குது அப்படின்னு இன்னொரு தடவை மூக்கால உறிஞ்சி அதை இழுத்து அந்த வாசனையை அனுபவிக்கணும்னு தோணுச்சுன்னா அது வந்து நல்ல வாசனை. ஐயா அப்படின்னு மூக்கு மூட தோணுச்சுன்னா அது கெட்ட வாசனை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அது மூக்கால தான் முடியும். ஒரு உணவும் அப்படித்தான், வாயில வச்சா அது சுவையா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சாப்பிட தோணுது. அவ்வாறு தோலினால மென்மையா, கடினமா, குளிரா, வெப்பமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த ஐந்து இந்திரியங்கள் மூலமும் நாம் புறப்பொருட்கள் எப்படி இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்கிறோம். இப்படி மன கண்ணும் காதும் மூக்கும் நாக்கும் தோலும் பொருட்களின் தன்மையை அறிந்து சொன்னப்புறம் அதை வாங்கி மனசு புரிஞ்சு புத்திக்கு கொடுத்து நாம் அது இப்படி இருக்குங்கிற அறிவை பெறுகிறோம். இந்த கண் இல்லாதவனுக்கு உலகத்தினுடைய காட்சிகளை பார்க்க முடியாது. அந்த இந்திரியத்தினுடைய முக்கியத்துவம் எப்ப தெரியும்? அது இல்லாத போதுதான். அப்போ இந்த இந்திரியங்கள் எதற்காக கொடுத்திருக்கிறார் கடவுள்? உலகை அறிந்து கொள்வதற்காகத்தான். அந்த அறிவை பயன்படுத்தி வாழ்க்கையை செம்மையாக நடத்துவதற்கு தான். நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கோம்னு சொன்னா எதுக்கு வர்றவங்க மேல மோதிடாம, நாமளும் மோதிடக்கூடாது, அவங்களும் நம்ம மேல மோதிடக்கூடாது. அப்படி போகணும்னா கண்ணை நல்லா திறந்து வச்சுக்கணும், நல்லா பார்க்கணும், கண்ணை மூடிட்டே போக முடியாது. அப்படி நடைமுறை வாழ்க்கையிலே ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் இந்த இந்திரியங்களுக்கு பயன் இருக்கு. ஆனா நாம என்ன செய்யறோம்? அந்த பயன்பாட்டையும் அறிவை பெறும் நோக்கத்தையும் மறந்து சுகம் அனுபவிக்கிறதுக்கு தான் அது இருக்குங்கிற மாதிரி பயன்படுத்த ஆரம்பித்து விடுகிறோம். இப்ப கையில வந்து ஸ்மார்ட் போனை வச்சுட்டு அந்த உள்ளங்கைக்குள்ள அடங்கக்கூடிய அந்த சிறு கருவி மூலம் என்னத்தையோ பார்த்துட்டு உலகத்தையே தெரிஞ்சிட்ட மாதிரி நினைச்சுக்கிறோம். அது நம்மளை எவ்வளவு கட்டி போட்டிருக்குங்கிறதே தெரியறதில்ல. அப்படி பக்கத்துல வச்சு பார்த்து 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 கண்ணு சீக்கிரம் கெட்டு போகுது. காதுக்குள்ள சொருகி பாட்டு கேட்டு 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 காது கெட்டு போகுது. இப்போ இது எல்லாத்தையும் விடவும் கூட நம்மளுக்கு ரொம்ப ஆட்டி படைக்கக்கூடியது நாக்கு. சுவையா சாப்பிடணும்னு நினைக்கிறோம். முறுமுறுன்னு தோசை ஊத்தி கொடுக்கணும்.
அப்ப சுவையா சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுறோம். ஆனா எதுக்கு நாக்கு வச்சிருக்காங்க தெரியுமா பகவான்? நமக்கு ஒத்துக்கொள்ளாத உணவு, நம்ம உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத உணவை தெரிந்து கொள்வதற்கு இப்ப தெர்மாமீட்டரை வச்சா காய்ச்சல் எவ்வளவு இருக்குன்னு தெரிகிற மாதிரி உணவு ஒத்துக்கொள்ளுமா ஒத்துக்கொள்ளாதான்னு தெரியறதுக்கு வச்ச தெர்மாமீட்டர் தான் நாக்கு. நாம் அது இல்லாம இது சுவைன்னு சொல்லி பிடிச்ச சுவையை திரும்ப திரும்ப சாப்பிட்றோம். தேவையான சுவையை சேர்க்க விட்டு விடுகிறோம். கசப்பு உடம்புக்கு நல்லது, மலச்சிக்கலை போக்கும், ரத்த விருத்திக்கு உதவும். ஆனா அதை நம்ம சாப்பிட்றது இல்லை, இனிப்பு தான் சாப்பிட்டு கொண்டே இருக்கோம். அது நல்லதுதான், ஆனா அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சாச்சே. அப்படி இந்திரிய சுகபோகங்கள் இந்த உடல் மூலம் அனுபவிப்பதற்கே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம்னு நினைச்சிற தப்பை ஒரு காலும் செய்யாதே. அப்ப எதுக்கு வாழ்கிறோம்? இந்த கண்ணால நல்ல விஷயங்களை படிச்சு நிறைய அறிவை பெருக்கி நீ இப்போ புத்தகங்கள் நீ எழுது, காதால் நல்ல பாட்டை கேட்டு நீயும் பழகி பயிற்சி பண்ணி பாடல்கள் பாடு. இப்படி உன்னுடைய இந்திரியங்களையும் உடலையும் மனதையும் நன்கு பயன்படுத்தி நீ அரும்பெரும் சாதனைகள் செய்யலாம். வாழ்க்கையில இந்த டிசேபிள்டுன்னு சொல்றோம் இல்லையா, அதாவது உடல் ஊனமுற்றோர், சில உறுப்புகள் கைகால்கள் எல்லாம் அவங்களுக்கு நல்லா இருக்காது. அப்படிப்பட்டவங்கள கூட பெரிய சாதனைகள் பண்றாங்க. ஒலிம்பிக்கில் ஓடுறாங்க, எவரெஸ்ட் வரைக்கும் ஏறி போயிருக்காங்க கால் இல்லாதவங்க. அப்படியெல்லாம் அரும்பெரும் செயல்கள் சாதிக்கலாம். இந்த உடலால் உயர்ந்த சாதனைகளை நிகழ்த்த முடியும் என்பதை மனதில் நன்கு பதித்துக்கொள். சுகபோகத்துக்காக இந்த உடல் ஏற்பட்டது அன்று. இதை மனதில் பதிக்க வேண்டும். உனக்கு இந்த உடலால் கிடைக்கக்கூடிய பெரிய விஷயம் என்ன? நேற்று சொன்னாங்க, மனதை பண்படுத்துவது. இந்த உடலை கொண்டு நீ மனதை பண்படுத்துவதற்காக வாழ்ந்திருக்கிறாய் என்பதை மறவாதே. உடலால் சுகபோகம் அனுபவிப்பதற்கல்ல, மனதை பண்படுத்துவதற்கே நீ வாழ்ந்திருக்கிறாய். ஒவ்வொரு அனுபவத்தையும் அதற்கேற்ற வகையில் நீ பயன்படுத்து என்று வாழ்க்கையின் லட்சியத்தை இன்னொரு கோணத்திலிருந்து நமக்கு சுட்டி காட்டுகிறார் சுவாமிஜி. குறிப்பாக இது நோக்கமல்ல என்று ஒன்றை மிக அழகாக காட்டுகின்றார். மீண்டும் அந்த வாசகத்தை பார்ப்போம். மானுட சரீரம் சுகபோகத்துக்காக அமைந்தது அன்று, அதன் மூலம் அரும்பெரும் செயல்கள் நிகழ வேண்டும். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.